சிறப்பு மிகுந்த கூட்டத்திற்கு நம்முடைய மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய செயலாளர் மானமிகு ஐயா இரா கர் வேல்முருகன் அவர்களை தலைமையேற்று தருமாறு முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இன்னும் கொஞ்சம் ஏத்துப்பா, இன்னும் கொஞ்சம் ஏத்து. நம்முடைய களக்காடு பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் மானமிகு பொறியாளர் மானமிகு சந்திரசேகரன் அவர்கள் வரவேற்று உரையாற்றுவார்கள்.
எழில்மிகு களக்காடு நகரில் இன்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இதுதான் ஆர் எஸ் எஸ் bjp அரசு, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் அரசு. இதற்கான பரப்புரை பயணம் tamilnadu முழுவதும் நடக்க இருக்கிறது. இன்று இரண்டாவது இடமாக களக்காட்டில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அத்தோடு periyar உலக நிதி அளிப்பு விழாவும் கலந்து மாபெரும் பொதுக்கூட்டமாக இன்று களக்காட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மானமிகு இரா வேல்முருகன் tirunelveli மாவட்ட செயலாளர் திராவிட கழகம் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். இன்னும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ச ராஜேந்திரன் tirunelveli மாவட்ட தலைவர் திராவிட கழகம், ஒரத்தநாடு இரா குணசேகரன் மாநில ஒருங்கிணைப்பாளர் திராவிட கழகம், தேவநல்லூர் பேராசிரியர் ப சுப்பிரமணியன் மாநில தலைவர் periyar வீர விளையாட்டுக் கழகம், மற்றும் முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மானமிகுவாளர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். சிறப்புரை இன்று நம்மிடையே தனது பத்து வயதிலே கடலூர் மாவட்டத்திலே தன்னுடைய பேச்சை துவக்கி இன்று தொண்ணூத்தி மூணு வயதிலும் ஒரு இளைஞர் போல அவருடைய பணியை சுறுசுறுப்பாக தந்தை periyar அவர்களை மனதில் ஏந்தி அவர் விட்டு சென்ற பணிகளை தன்னுடைய செயலால் அவருக்கு காணிக்கையாக்கி கொண்டிருக்கும் நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தலைவர், தமிழர் தலைவர் மானமிகு வீரமணி அவர்களை களக்காடு கழக தோழர்கள் அனைவரது சார்பாகவும் மற்றும் உங்கள் அனைவரது சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக தொடக்க உரை நிகழ்த்தவிருக்கும் அன்பு நண்பர் ம கிரகாம்பல் எம்எஸ்சி tirunelveli கிழக்கு மாவட்ட செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களையும் களக்காடு கழக தோழர்கள் அனைவரது சார்பாக அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க இருக்கும் ஐயாவின் நிழலாக இருந்து அவருக்கு எல்லா பயண ஷெடியூல்களையும் சரியாக நிர்வகித்து அவரோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மானமிகு ச பிரின்ஸ் என்ஆர்எஸ் periyar துணை பொதுச் செயலாளர் திராவிட கழகம் அவர்களையும் அருமையான வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கும் மானமிகு இரா periyar செல்வம் கழக சொற்பொழிவாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக இன்றைய தினம் களத்திலே இப்படி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நேற்று இரவு வரை எத்தனையோ போராட்டங்கள் தடங்கல்கள் இருந்த பிறகும் அதை முன்னின்று எங்களுக்கு செயல்படுத்தி கொடுத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழக நம்ம கழக தோழர்கள், ஒன்றிய தோழர் மணிசூரியன், களக்காடு நகர செயலாளர், ஒன்றிய திமுக செயலாளர் களக்காடு தெற்கு P C Rajan, K Selva Karunanidhi ஒன்றிய திமுக செயலாளர் களக்காடு வடக்கு, அன்பிற்குரிய மானமிகு எம் எஸ் எஸ் ஜார்ஜ் கோசல் மாவட்ட திமுக பொருளாளர் tirunelveli கிழக்கு நகரமன்ற தலைவர் திமுக எஸ் சாந்தி சுபாஷ் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். இந்தியா கூட்டணி கட்சியின் பொறுப்பாளர்கள் களக்காடு நகர காங்கிரஸ் தலைவர் எஸ் ஜார்ஜ் வில்சன், மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் மதிமுக இரா துரையழகன், ரவி களக்காடு ஒன்றிய செயலாளர் சிபிஐஎம், பி திருமணி களக்காடு நகர செயலாளர் சிபிஐ, சாகுல் அமீது களக்காடு நகர செயலாளர் தமுமுக, க ஜான்சன் களக்காடு நகர ஒன்றிய செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, என் அழகி நம்பி களக்காடு நகர செயலாளர் மக்கள் நீதி மய்யம், மணிகண்டன் மாவட்ட செயலாளர் மதிமுக, இ சந்திரன் களக்காடு ஒன்றிய குழு உறுப்பினர் சிபிஐஎம், லெனின் முருகானந்தம் களக்காடு வடக்கு ஒன்றிய செயலாளர் சிபிஐ, சேவியர் ஜெரால்டு களக்காடு நகர செயலாளர் மதிமுக, அப்துல் ரஹ்மான் களக்காடு விசிக நகர செயலாளர், மாசிக்குமார் மாவட்ட செயலாளர் மக்கள் நீதி மய்யம், இரா சந்தானம் மாவட்ட தலைவர் திராவிட இயக்க தமிழர் பேரவை, பேராசிரியர் செல்லப்பா மாவட்ட தலைவர் திராவிட நட்பு கழகம். அனைவரையும் கழக தோழர்கள் அனைவரும் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு எனது வரவேற்பை நிறைவு செய்கிறேன். நன்றி.
அருமை பெரியோர்களே, அன்பிற்குரிய தமிழின பெருமக்களே, அறிவுலக பேராசான் உலகத் தலைவர் தந்தை periyar அவர்களும் நமது வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களும் பேசிய எழுதிய கருத்தடங்கிய புத்தகங்கள் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. குறிப்பாக இளைஞர்களுக்கு தந்தை periyar வரலாறு, இளைஞர்களை உங்களுக்கு தெரியுமா, ஆர் எஸ் எஸ் ஐ பற்றி நூற்றாண்டு காணும் நீதி கட்சியும் தொண்ணூறு ஆண்டு காணும் சுயமரியாதை இயக்கமும் சாதித்தது என்ன என்கிற புத்தகம், periyar சொன்னார் kalainger செய்கிறார் என்று நமது சமூக நீதியின் சரித்திர நாயகர் tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய அருமையான உரை, அதே போன்று நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் kalainger அவர்கள் ஆற்றிய அற்புதமான சொற்பொழிவு periyar பிறவாமல் இருந்தால், அதே போன்று நம்முடைய சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முத்துவேல் karunanithy stalin அவர்கள் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்து ஆற்றிய அருமையான ஒரு சொற்பொழிவு, அகவை தொண்ணூறில் ஆசிரியரின் எண்பது ஆண்டு பொது தொண்டு என்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிவந்த மிக முக்கியமான ஒரு புத்தகம் periyar மண்ணில் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது எனும் மத யானையை நுழைய விடோம் என்கிற சிறப்பான புத்தகம், திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை சரித்திரம் இதோ, அதே போன்று இளைஞர்களுக்கு periyar வரலாறு, ஆர் எஸ் எஸ் என்னும் ட்ரோஜன் குதிரை என்கிற மிக முக்கியமான ஒரு புத்தகம், நூற்றாண்டு கண்ட குடியரசு ஒரு முத்துக்குளியல், அதே போன்று விடுதலை நாளிதழில் வணக்கத்திற்குரிய ஆசிரியர் ஐயா அவர்கள் எழுதக்கூடிய வாழ்வியல் சிந்தனைகள் பதினெட்டாவது பாகம் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று tamil செம்மொழி சாதனை kalainger செயல்திறன் வெற்றி என்ற ஒரு வரலாறு, அதே போன்று சிறப்பாக வைக்கம் வெற்றியின் நூற்றாண்டு காட்சியும் மாட்சியும், அதே போன்று இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு புத்தகம் உலகத் தலைவர் periyar வாழ்க்கை வரலாறு பனிரெண்டாவது பாகம். குறிப்பாக நமது முத்தமிழறிஞர் டாக்டர் kalainger அவர்கள் ஆற்றிய உரை வீரமணி வென்றிடுக வெற்றிமணி ஒளித்திடுக என்கிற உள்ளிட்ட புத்தகங்கள் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு கூட்டத்தினுடைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்கள் உரையாற்றுவார்.
சிறப்புமிக்க இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி சிறப்பிக்க இருக்கின்ற திராவிடத்தின் திசைகாட்டி எங்களது குடும்பத் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களே, tirunelveli கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கிரகாம்பல் அவர்களே, இந்த கூட்டம் நடத்துவதற்கு எங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு நல்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் ஐயா மணிசூரியன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக தெற்கு கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் ஐயா பி சி ராஜன் அவர்களே, மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வ karunanithy அவர்களே, இந்த நகர்மன்றத்துடைய தலைவர் முதல் பெண் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அருமை சகோதரி சாந்தி சுபாஷ் அவர்களே, வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பொருளாளர் ஜார்ஜ் கோசல் அவர்களே மற்றும் இங்கு வந்து அனைத்து கட்சி சார்பாக வருகை தந்துள்ள தோழர்களே, எங்களை ஒருங்கிணைத்து இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து வகையிலும் எங்களோடு இணைந்து பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட திராவிடர் கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, சிறப்புரையாற்றிய தஞ்சை periyar செல்வம் அவர்களே, சிறப்பை ஆற்றியிருக்கக்கூடிய என்ஆர்எஸ் பிரின்ஸ் periyar அவர்களே மற்றும் வருகின்ற அனைத்து கட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பாக முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு செய்தி மட்டும் சொல்லி தலைமை உரையை நிறைவு செய்யலாம் என்று கருதுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தந்தை periyar அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு வெளியே வந்த பிறகு சுயமரியாதை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அதன் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் tirunelveli நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் காலையிலேயே சுயமரியாதை சங்கத்தை ஆரம்பிப்பது என்று முடிவு செய்யப்பட்டு மாலையிலே tirunelveli டவுனிலே மந்திரமூர்த்தி ஸ்கூல் முன்பிருந்த திடலில் கூட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடு நடைபெற்ற பொழுது அன்றைய தினம் அங்கிருந்த சுயமரியாதைக்கு எதிரானவர்கள் சுயமரியாதை தேவையில்லை, இந்த அடிமை வாழ்வை போதும் என்று நினைத்த அடிமைகள் அன்றல்ல இன்றும் தொடர்கிறார்கள் என்ற கொடுமை இருந்தாலும் கூட அதை எதிர்த்து மிகப்பெரிய கிளர்ச்சி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து மக்கள் மத்தியிலே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட இருக்கின்றது என்ற செய்தி பரவலாக பரப்பப்பட்ட நிலையில் மிகச் சிறப்பாக அந்த கூட்டம் நடைபெற்று நடைபெற்றது என்ற வரலாற்று செய்தியை நாம் அறிகின்றோம். அந்த நிகழ்வுக்கும் நேற்றைய தினம் சிலர் இங்கே ஈடுபட்ட செயலுக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் நமக்கு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்ன தந்தை periyar, மனித சமுதாயம் அனைவரும் சமமாக வாழ வேண்டும் என்று சொன்ன தந்தை periyar இட்டு சென்ற பணிகளை அதன் பலன்களை முழுமையாக அனுபவித்துக் கொண்டு அதன் நூற்று சதவீத பணி பலன்களையும் அனுபவித்துக் கொண்டு இந்த சமுதாயத்தில் நம்முடைய தாத்தா நம்முடைய பூட்டன் எந்த நிலையில் இருந்தார்கள், அவர்களுக்கு இந்த சமூகம் தந்த மரியாதை என்ன, இந்த சமூகத்திலே இந்த மண்ணிலே நான் நான் கண்ணால பார்த்த பல தெருக்களிலே நடக்க முடியாத நிலைமை, செருப்பை கையில் தூக்கிக் கொண்ட நிலைமை, துண்டை கையிலே போட்டுக்கொண்டு போன நிலைமை. இதையெல்லாம் மாற்றி அனைத்து தெருக்களிலும் அனைவரும் நடக்கலாம் என்ற உரிமையை பெற்றுத்தந்த திராவிட இயக்கம், இந்த சுயமரியாதை இயக்கம், இந்த இயக்கத்தினுடைய கருத்துக்கள் பரவ வேண்டும். நாம் இன்று அனுபவிக்கின்ற சலுகைகளை அனைவரும் பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இந்த கூட்டத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல விடாமல் சிலர் சதி செய்த நேரத்திலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகர தலைவர் மரியாதைக்குரிய ஐயா மணீஸ்வரன் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் செல்வ karunanithy அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பி சி ராஜன் அவர்களுக்கும், நகர்மன்ற தலைவர் சாந்தி சுபாஷ் அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் மாவட்ட திராவிடத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமூகத்தின் அனைத்து தடைகளையும் மீறி மீண்டும் இந்த நாட்டிலே இதே சுயமரியாதை இயக்கங்கள் வளர வேண்டும், சுயமரியாதை கருத்துக்கள் பரவ வேண்டும் என்றால் இருபத்தி ஆறிலும் இந்த நிலை தொடர வேண்டும். ஐயா நம்முடைய அவருடைய நேற்றைய தினம் மாற்று கட்சியினுடைய ஒரே இது காவல்துறைகள் சொன்னதுதான். இது காவல்துறையா காவித்துறையா என்பது எங்களுக்கு தெரியாத ஒரு நிலை இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது களக்காட்டை பொறுத்தவரை. ஏனென்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியின் தலைப்பிலே இது ஆர் எஸ் எஸ் bjp ஆட்சி, இது திராவிட மாடல், இது திராவிடம் திராவிட மாடல் ஆட்சி என்றுதான் போடப்பட்டிருக்கிற தவிர வேறு எந்த தவறு கிடையாது, எந்த விளம்பரம் கிடையாது. ஆனாலும் கூட அந்த தலைப்பை மட்டும் bjp அரசு என்று போடுவதற்கு பதிலாக ஒன்றிய அரசு போன்று போட்டால் என்ன என்று சொல்லி நாம் பொதுமக்கள் பார்வைக்காக இந்த கூட்டத்தினுடைய செய்தி மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே எழுதி வைக்கப்பட்ட தட்டிகள் அனைத்தும் காவல்துறை படுத்தப்பட்டுள்ள நிலைமை இந்த சுதந்திர நாட்டில் நம்முடைய ஆட்சியில் நடைபெற்றுள்ளது என்பதை வேதனையோடு குறிப்பிட்டு தொடர்ந்து இந்த மக்களுடைய ஆதரவோடும் பேரோடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்வதற்கு நாம் அத்தனை வகையிலும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாணமிகு ச ராஜேந்திரன் அவர்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரை தந்த தமிழர் தலைவர், தகைசால் தமிழர், ஆசிரியர் உள்பட திராவிடர் கழக தோழர்கள் அனைவருக்கும், திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அனைவருக்கும், தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் உங்களுடைய எங்களுடைய nellai மாவட்டத்தின் சார்பிலே முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தலைப்பே இந்த திராவிடத்தால் நாம் அடைந்த பலன்கள் என்ன, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு வருவேன். இரண்டு நாளைக்கு முன்னாடி tirunelveli யில் என்னுடைய கடைக்கு ஒரு ஐயா, ஒரு முதியவர் வந்திருந்தார். முகம் சரியா வந்து சேவிங் பண்ணாத முகம், அழுக்கு படிந்த வேட்டி. அப்ப அவர் என்ன சரக்கு எடுத்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, ஐயா என் மகன் வந்து பிஹெச்டி பண்றாரு, பிஹெச்டி பண்ணிட்டு ஒரு கல்லூரியில பேராசிரியராக பணிபுரிகிறாரு, இன்னொரு மகன் இன்ஜினியர் படிச்சுட்டு பேங்க்ல வந்து வேலை பார்க்கிறாரு அப்படின்னு ஒரு தகவலை சொன்னாரு. ஐயா நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். இல்ல நான் படிக்கல, ஆனால் என் பிள்ளைய வந்து இன்னைக்கு நல்லா படித்து பெரிய உத்தியோகத்தில் இருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னார். சரிங்க, இந்த வாய்ப்பு, இந்த வசதி, இந்த சூழல் வந்து வந்ததுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். அவர் அழகா சொன்னார், ஒன்றும் மிகைப்படுத்தி சொல்லலை, தந்தை periyar தாங்க இதுக்கு காரணம்னு சொன்னார். ஒரு அதுக்கு அடுத்தபடியாக ஒரு செய்தியை சொன்னார். அதாவது நாங்கள் வந்து ஆசாரிமார் சமூகம், அதாவது எங்கள் அப்பா வந்து இந்த போட்டு ஆசாரின்னு போடுவார். ஆனால் நான் என் பேர் மணி, நான் ஆசாரிங்கிற பேரை நான் போட மாட்டேன். ஏன்னா இதுக்கு காரணம் தந்தை periyar தான். ஏன்னா நாங்கள் தான் வந்து கோயிலில் வந்து சிற்பம் செய்கிறோம், சிலையை செய்கிறோம், நகையை செய்கிறோம், கட்டடம் கட்டுறோம். ஆனால் எங்களை உள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்ப்பனர்கள் சொன்னாங்க. இதை தந்தை periyar வெளிப்படையாக எதிர்த்தனால உங்களை கடுமையாக எதிர்க்கிறாங்க. உண்மையிலே மறைமுகமாக நீ நாங்களாம் மறைமுகமாக இதை எதுக்கத்தான் செய்கிறோம், நீங்கள் பளிச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாக வந்து சொன்னார். ஐயாவுக்கு கை கொடுத்து உடனே கடையில் இருந்த ஒரு துண்டு எடுத்து ஐயாவுக்கு போத்தி. ஏன்னா ஏன் இதை சொல்றேன்னா, திராவிடம் இதை செஞ்சிச்சு. இந்த திராவிடத்தால் நம்ம அடைந்த பலன்கள் இந்த ஒன்னே ஒன்று செய்தியை சொல்லி அடுத்து தலைவர்கள் பேச இருக்கின்றார்கள். அதனால என்னுடைய பேச்சை நிறுத்திக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.